எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு கல்யாண வரவேற்பு ஒன்றுக்கு போயிட்டு அப்படி பொண்ணு மாப்பிள்ளையை விசாரிச்சுட்டு கொஞ்சோண்டு கச்சேரி அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஒரு நல்ல ராத்திரி டின்னர் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தால் எப்படி இருக்கும்? வாங்க என்னோட.
கம ப ம ப ஆ கம ப ம நி ச நி ப நி ச நி ப ம ப க கம ப க ம நி ப க ம ரே ச க ம ப நி நி ச ச ச நி நி ச ச ச நி நி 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 ச நி ச ரி ம க ம ப ச க ம ப ம க நி ப க ஆ.
எங்கங்க எல்லா கல்யாண மண்டபத்தையும் கொண்டு ஊர் கடைசியில் கட்டிடுறாங்க. ஒரு 200-300 ரூபாய்க்கு மேலே ஆட்டோவுக்கு செலவாயிடுது. பட்ஜெட்டும் பெருசாக இருக்குது. அதனால் நல்லா பொறுமையாக இருந்து சாப்பிட்டுட்டு வருவோம். எனக்கு இந்த கல்யாணத்தில் சாப்பிட்றது ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹோட்டல் எவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் நம்ம ஆர்டர் பண்ணது தானே அவங்க எடுத்துகிட்டு வராங்க. அதனால் அதில் ஒரு த்ரில் இருக்காது. இங்கே இலையில அடுத்தது என்ன வைப்பாங்கன்னே தெரியாதுல்ல. எனக்கு ரொம்ப நாளாகவே அதை நான் ரசிச்சிருக்கிறேன். அது அந்த இலையெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக அந்த கருப்பு கருப்பாக இல்லை அப்படின்னா ரொம்ப நான் ஹாப்பி. இந்த நம்ம ஒரு கேட்ரிங்கை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இவரதுக்கு தண்ணியை தெளிக்க வேணாம். ஏன்னா இவங்க இலையெல்லாம் முன்னாடியே தொடச்சிடுறாங்க. அதில் உட்காந்து அப்படி ஒன்று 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 ஒன்றா சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம் தானே. அதுவும் அந்த 4வது பந்தியில் சுட்டா எப்படி இருக்கும். இந்த கேட்ரிங்காரருங்க, அதாங்க என்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் என்னோட ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர். அவர்கிட்ட சொன்னேன், இவரை பற்றி தான் பேச போகிறேன், 4வது பந்திலேயே சுட்டிச்சு அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, அது ஒரு சின்ன திருத்தம். கடைசி பந்தியில் வரைக்கும் சுடுவோம் அவருது. நான் அவரது 15 வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல ஆளியா நீ பேசு அப்படின்னு தான் அவரே சொன்னார். இவரை பற்றி நிறைய நம்ம பேச போகிறோம். இவரை பிடிக்கவே முடியலங்க. 3 மாதமாக இந்த நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி கடைசியாக திருவாரூருக்கே போயிட்டேன். ஸோ கேட்ரிங்காரர் திருவாரூர், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன பேருன்னு தான் நான் வர வர சொல்கிறேன். அப்புறம் அந்த கோயில், அப்புறம் அந்த தப்பகுளத்திலே நடந்து தான் இவர்கிட்ட பேச முடிஞ்சிச்சு. அன்னைக்குமே அவர் வந்து சென்னைக்கு போகிறாரு. ஒரு IAS அவங்க வீட்டு வரவேற்பு தான் அப்படியே. ஆனால் கூலாக இருந்தார். 2 பஸ்ஸில் போகிறோன்னே எப்படியும் நாங்கள் 12 மணிக்கு தான் கிளம்புவோம், நீங்கள் வந்துருங்கண்ணே அப்படின்னு தான் அவர் சொன்னார். நல்லா கூலாக இருந்துட்டு நிறைய கேள்விகளுக்கு உண்மையாக பேசினார். ஒரு இடத்துல கூட அவர் பொய்யே பேசலை. ஆனால் எங்கள் ஊர் வந்து திருவாரூர் பக்கத்தில் பாளையூர் அப்படின்னு சொல்லி, எங்கள் ஊரே சமைக்கணும்னா எல்லாருமே நல்லா சமைப்பாங்க அப்படின்னு தான் ஆரம்பித்தார். எங்கள் அப்பாவோட அப்பாவுமே சமையக்காரர் தானே, எங்கள் அம்மாவோட அப்பாவும் சமையக்காரர் தான். அப்போல்லாம் தவசு புள்ளன்னு தானே சொல்லுவாங்க.
இப்போ அதை நம்ம உடச்சி கேட்டரிங் அதுக்கு ஒரு பேரெல்லாம் வச்சுருக்கோன்னே. இந்த பக்கத்துலேயே நம்ம யூனிஃபார்மை நம்ம தானே ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம், தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறோம். அப்போல்லாம் பொண்ணே கொடுக்க மாட்டாங்க என்ன கல்யாணம் இந்த மாதிரி சமைக்கிறவங்களுக்கெல்லாம். எனக்குமே கஷ்டம்தான். ஆனால் என் மனைவி ரொம்ப நல்ல மனசுண்ணே. கிட்டத்தட்ட 15-20 வருஷமா என்ன அவங்க தான் அந்த டிஷர்ட்டெல்லாம் அப்படி இருக்கும் தானே, பரிமாறின அந்த டிஷர்ட்டு தானே. எங்கள் வீடு பூரா டிஷர்ட்டு தானே கிடக்கும், அவங்க தான் துவைப்பாங்க. இப்போ தானே நம்ம ஒரு 3-4 வருஷமாக லாண்ட்ரிக்கு போடுறோம். என் மனைவி அப்படின்னு சொல்லி அவங்கள வாங்க போங்கன்னு தான் பேசுகிறாரு. அவங்க பேரே அவர் கூப்பிட்டதே நல்லா இருந்துச்சு. பைரவி அப்படின்னு தான் அவர் கூப்பிட்டாரு. ரொம்ப அன்பாக இருந்தார். சம்பளம் எல்லாம் கொடுத்துட்டு இந்த பையை கொண்டா அவங்கள்ட்ட கொடுத்துருவேண்ணே, அவங்க தானே நிர்வாகமே அவங்க தானே அப்படிங்கிற மாதிரி. பிஎஸ்சி கல்யாணத்தப்ப படிச்சிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் எம்எஸ்சி பிஎட் எல்லாம் படிச்சிருக்காங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னதை நான் அப்புறம் சொல்கிறேனே. அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப நான் கேட்டேன், அது எப்படிங்க 5வது பந்தியில் உங்களுக்கு சுடுது? அப்போ அவருக்கு சொன்னார், இல்லைண்ணே நான் 25 வருஷமாக சமைக்கிறேன், ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும் அப்படிங்கிறப்ப தான்
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
ஏன் நம்ம மொத பந்தியில் சூடாக கொடுக்குற மாதிரியே ஏன் கடைசி வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு உட்காந்து யோசித்ததில் சில ஐட்டங்களை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தை போய் ரெடி பண்ணுறதே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சுண்ணே. ஏன்னா திடீர்னு ஒரு வாரம் கல்யாணம் நடந்துடாமல் இருக்கும். அப்போ தான் சில நேரத்தில் மண்டபத்தை வெக்கேட் பண்ணுவாங்க, ரொம்ப லேட்டாகும். அந்த 3 மணி நேரத்தில்ண்ணே 2000 பேருக்கு நாங்கள் சாப்பாடை ரெடி பண்ணி ஆகணும். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என்கிட்ட ஆள் பலம் நிறைய இருக்குது. எனக்குமே எல்லா ஐட்டங்களும் கொஞ்சம் செய்ய தெரியும். அப்படியே இருக்கிறப்ப ஓரளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு மொத பந்தி போட்டதுக்கு அப்புறம் என்ன என் கிச்சனை வந்து பாருங்கண்ணே, அப்படியே பரபரப்பாக இருப்போம் நாங்கள் எல்லாருமே. அப்போ நிறைய விஷயங்களை நாங்கள் செய்வோம். அந்த நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அல்வாலாம் எங்கள் அழுத நீங்கள் கை வச்சிங்கன்னா உடனேலாம் சாப்பிட முடியாதுன்னா ஆ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மைங்க. வேணா தமிழ்நாட்டில் இவர் நிறைய இடங்கள்ல சமைச்சிருக்காரு, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. நான் சொல்கிறதெல்லாம் சரியான வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் கேட்டேன், அது எப்படின்னு ஒரு 2000 பேருக்கு சமைக்கிறீங்க, அவங்க சொல்லுவாங்க 1500 பத்திரிக்கை கொடுத்துருக்கேன், அது எப்படி கணக்கு சரியாக வராதே, எப்படி திடீர்னு கூட வந்துட்டா அப்படின்னு. ஆனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப வாஸ்தவம். ஏன்னா கல்யாணக்காரங்களாலையும் அது கணிக்க முடியாது, என்னாலையும் கணிக்க முடியாது. அதனால ஆர்டர் கொடுத்தோன்னே ஒரு அட்வான்ஸ் வாங்க போவோம்ல, அப்பயே அவங்கள பற்றி கொஞ்சம் விசாரிப்போம். இந்த சொல்கிறாரு பாருங்களேங்க.
அதை வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு புக் பண்ண போகும்போது அந்த இடத்துல 2 ரவுண்டு நானும் மேனேஜர் ரெண்டு ரவுண்டு அந்த வீட்டுக்கு போவோம். அந்த ஏரியாவில் போய் விசாரிப்போம்.
அதாவது உங்களை இப்போ கல்யாணத்துக்கு ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு எவ்வளோ பழக்க வழக்கம், அவர் என்ன கிளப்பு, ஓ
ஆமாம், நம்ம அதை ஸ்டடி பண்ணுறோம். இவர் எப்படி 2 ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கல்யாணத்துக்கு போவாங்களா இல்லை
எது அவங்க 2 பேரும் சேர்ந்து போவாங்களான்னு வரைக்கும் விசாரிப்பீங்க.
சேர்ந்து போகிறாங்களா இல்லையான்னு பார்க்குறோம்.
ஆ
அடுத்து கிளப்பில் என்ன இதில் என்ன ஆக்டிவிட்டியில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ
இவர் எப்படி பழகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஓ, அவங்க பழகிறது வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுது.
ஆமாம், நல்லபடியாக பழகுனீங்கன்னா கூட்டம் எதிர்பார்த்த விட அதிகமாக போவோம்.
பொண்டாட்டி புருஷனும் சேர்ந்து கல்யாணத்துக்கு போவாங்களான்லாம் விசாரிக்கிறார் பாருங்க. இப்படி விசாரிக்கிறதுனால என்ன, எங்களுக்கு ஒரு ஐடியா வரும்ண்ணே. 7:30 மணி என்ன அப்படியே அந்த அங்கே அப்படியே ஒரு க்யூ நிற்கும். அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு அந்த கவர் கொடுக்கறதுக்கு, அவங்கள வாழ்த்துறதுக்கு. அங்கேருந்து அந்த அப்பா ஒடியாருவாருண்ணே, அந்த பொண்ணோட அப்பா இல்லாட்டி பையனோட அப்பா, எப்படியும் இன்னொரு 500 பேர் கூட வந்துடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி தவிப்பார். அப்போ நான் சொல்லுவேண்ணே, நான் தயார் நிலையில் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் வேலை அவங்கள கவனிக்கிறது, இங்கே சாப்பிட வர்றவங்களை கவனிக்க வேண்டியது என் வேலை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லா ஐட்டமும் எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேனே. பேசிக்கிட்டு இருப்ப கேட்டேன், சூடாக இருக்கிறதெல்லாம் ஓகேண்ணே, அது எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அது வேற ஒன்றும் இல்லைண்ணே, பொருள் தான் காரணம். சில நேரத்தில் கல்யாணக்காரங்களே சொல்லுவாங்க, எங்களுக்கு ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு மளிகை கடையில் தான் ஜாமான் வாங்குகிறோம், அது எங்களுக்கு ரொம்ப ராசி, நாங்களே வாங்கி தர்றோங்க அப்படின்னு சொல்லி வாங்கித்தாங்க, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2 ஆப்ஷன் வச்சுருக்கோண்ணே. மளிகை ஜாமான் அவங்களும் வாங்கி கொடுக்கலாம், இல்லை நம்மளே வாங்கிக்கலாம். அதுக்காக ஒரு ரோக்கா ஒன்று பிரிண்ட் பண்ணி நல்லா இருக்கும்ண்ணே, ஒரு பில்லு மாதிரி ஒன்று. அதில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதில் நல்ல நல்ல பிராண்டாக தானாக வந்து உட்காந்துருக்குண்ணே. எல்லாத்துலேயுமே நம்ம நம்பர் 1 தானே வாங்குகிறோம். என்னை நம்பி எத்தனை பேர் வந்து சாப்பிட்றாங்கண்ணே, அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும் இல்லைண்ணே அப்படின்னு அவர் சொன்னதற்கே பெரிய விஷயங்க. ஸ்டோர் ரூமே இங்கே வந்து செட் பண்ணுவேண்ணே, அதுலேயே எனக்கு ஒரு திருப்தி வந்துடும்ண்ணே. ஒரு நாள் காலையில் இவருடைய சாப்பாடு சாப்பிட்டப்ப பெரிய தட்டில் தாங்க சின்ன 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 இட்லி தான் வந்துச்சு. ஒரு இட்லி வைப்பாங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இன்னொரு ஆள் வந்து இட்லி வேணுமா அப்படின்னுவார். நான் இந்த கேட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமே என்னன்னா, 2-3 பேர் தான் வேஸ்ட் பண்ணுறாங்க. அந்த இலை எடுக்கிறப்பையும் நான் பார்த்தேன், ஏன்னா அளந்து வைக்கிறாங்க, சுட சுட வைக்கிறாங்க, எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு பெரிய சட்டி, மண் சட்டியில் கொண்டாந்து தயிர், அதுவும் எனக்கு தயிரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கல்யாணத்தில் காலையில் தயிரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைண்ணே, அதை நம்ம ஒரு 20 வருஷமாக பண்ணுறோம். சில கல்யாணத்தில் அவங்க வேணான்ருவாங்க, ஆனால் சாப்பிட வர்றவங்களுக்கு எங்களை தெரியும்ல, அதனால் எங்கே தயிரே வைக்கல அப்படின்வாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னா மத்தியான தயிரெல்லாம் நான் கொண்டாந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள்கிட்ட போலி ரொம்ப ஃபேமஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு எடிட்டு சார் அந்த மெனுவை கொஞ்சம் காட்டுங்களேன், நம்மளால் அதெல்லாம் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட 300 ஐட்டம் இருக்குங்க. எல்லாமே ஒரு வத்த குழம்பு அப்படின்னு சொன்னால் அதில் வத்த குழம்பு, கருவேப்பிலை குழம்பு, அந்த பருப்பு உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிவர்கிட்ட. அரைச்ச குழம்பு, மிளகு குழம்பு, கறி வடகை கெட்டி குழம்புன்னு சொல்லி, அந்த மோர் குழம்பு அப்படின்னா போண்டா மோர் குழம்பா வெண்டிக்காயில் இருக்குமா பூசணிக்காயில் இருக்கும். அது மாதிரி அவர் வெரைட்டியாக போயிட்டே இருக்கார். அட்டை அவியலுக்கு அப்படியே அந்த வெண்ணையும் அந்த சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்றப்ப ஏன் ஆசையாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், இவருடைய கேட்ரிங்கை மனுஷன் பார்த்து பார்த்து செய்கிறார். இவருடைய பொடி என்ன வச்சாருன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த இட்லி பொடியில் அப்படியே எள்ளு மேலால் கிடக்கிறதே அவ்வளோ அழகு. அது மாதிரி இவங்க ஊறுகாய் வாழைப்பூல வரைக்கும் ஊறுகாய் செய்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றுமே நான் முகஸ்துதிக்கெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை. பூரியில் என்னங்க இருக்கு? ஆனால் பூரிக்கு ஒரு கிழங்கு கொடுக்குறாரு, அதில் பட்டாணி, அதில் ஒரு சின்னதாக என்னென்னமோ கிடந்துச்சு. அதில் பூரிக்கு ஒரு வடகரின்னு ஒன்று கொடுத்தாரு ஒரு கல்யாணத்தில். கலக்கிட்டான் மனுஷன்.
அதுக்கப்புறம் கொரடான்னு ஒரு ஐட்டம் இருக்குது அவர்கிட்ட, அதெல்லாம் சஸ்பென்ஸாக நீங்களே போய் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இவருடைய எல்லாத்துலேயுமே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவருடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மாங்காய் சாதம்னு ஒரு நாள், என்னைக்காவது எல்லாருமே வெஜிடபிள் பிரியாணி தான் வைப்பாங்க, இந்த கல்யாணக்காரங்களும் ஒத்துக்கிட்டு அப்படி மாங்காய் சாதம்னு வச்சிங்களேன், அதையே நிறைய சாப்பிட்லாம். ரசம்லாம் அப்படியே மணக்குது, பார்த்து பார்த்து செய்கிறாரு, அதுதான் உண்மை. அப்போ அவர் சொன்னது தான், ஏன்னா 8000 பேர் சாப்பிட்றாங்க, 2000 பேர் சாப்பிட்றாங்கங்கிறது பெருசு இல்லைண்ணே, கடைசி 10 பேரும் இந்த திருப்தியை சாப்பிட்டா தானே, அதானே என் வேலை அப்படின்னு சொல்லி. இப்போல்லாம் நான் 25 வருஷமாக தொழில் பண்ணிட்டதுனால யாருமே என்கிட்ட ரேட்டே கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணே. நிறைய இடங்கள்ல நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் பணத்தை எடுத்துகிட்டே போயிடுவேன். எடுத்துகிட்டு போயிட்டு சம்பளம்லாம் போட்டுருவேன். ஏன்னா முடிஞ்ச உடனே, ஏன்னா அப்போ பொண்ணு கிளம்பிக்கிட்டு இருக்கும், அழுகும். அப்போ போய் நான் வந்து கல்யாணக்காரங்கள்ட்ட போய் சம்பளம்லாம் கேட்டுக்கிட்டு நிற்க மாட்டேனே. போயிட்டு வர்றாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டேன்னா அவங்களுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் கொண்டாந்து வீட்டில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதிகமாக எனக்கு நடந்ததே என்னன்னா, நான் கேட்ட பணத்தோடு கூட தானே இவங்க கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் நான் பழகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன படிச்சிருக்காரு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குல்ல, சரி அதுக்காக இப்போ ஒன்றுன்னு சொல்கிறேன். இவருக்கு ஒரே ஒரு பொண்ணு விஐடியில் படிக்குதான், பிடெக்கு. அதுவும் இவருக்கு கல்யாணத்துக்கே பொண்ணு கொடுக்கல. ஆனால் இன்னும் நிலைமை என்ன தெரியுமா, அந்த பொண்ணு சொல்லுதான், அப்பா நீ என்னை அமெரிக்காவுக்கே அனுப்பி வேலைக்கு அனுப்புனாலும் கூட படித்ததுக்கு அப்புறம் நீ சம்பாதிக்கிறத இந்த அளவுக்கு மன திருப்தியாக என்னால் சம்பாதிக்க முடியாது, அதனால நானுமே இந்த தொழிலுக்கு தான் வரப்போகிறேன் அப்படின்னு என் பொண்ணு சொன்னுச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இவருடைய ஓட்டுநராக இருக்கட்டும், இவருடைய மேனேஜராக இருக்கட்டும், யாரையுமே விட்டு கொடுக்கல. எல்லாத்த விட இந்த தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது வந்து இவருக்கு சால பொருந்தும். அதை ரொம்ப திருப்தியாக சொன்னார். இந்த மாதிரி எனக்கு தம்பி விஜயராகவன் ஒருத்தர் இருக்காருன்னா நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம் அப்படின்னோடனே நம்ம புத்தி விடாதுல. ஆனால் ஒரு 2.5 லட்ச ரூபா சின்ன பட்ஜெட்டில் ஒரு கல்யாணம், ஒரு பெரிய ஒரு மகாராஜா மகால் மாதிரி ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தில் ஒரு ஆர்டரு. ஆனால் இதை புக் பண்ணிடுறீங்கண்ணே, ஒரு 15-20 நாள் கழித்து அந்த பெரிய ஆர்டர் உங்கள்கிட்ட வருது, அப்போ என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, ஆனால் ஒரு தட்டை கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த ஒரு நாள் தானே, ரெண்டாவது ஆர்டர் நாங்கள் செய்யவே மாட்டோம். நானும் என் தம்பியும் டேஸ்ட் பண்ணாமல் அந்த டைனிங் ஹாலுக்கு போவே போகாதுண்ணே. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இருக்கோம். இன்றைக்கி என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு, என்னுடைய நான் புதுசு புதுசாக செய்கிறேன், சுட சுட இருக்குன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதுக்கெல்லாம் காரணமும் என்னுடைய தம்பி, என்னுடைய மனைவிண்ணே. அவங்கள இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே விட்டுக்கவே மாட்டேங்கிறாரு. எங்கள் ஊர் மக்கள்ண்ணே, என்னட்ட வேலைக்கு வர்றாங்கல்லண்ணே, எல்லாருமே ஆத்மார்த்தமாக இருப்பாங்கண்ணே.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
ஓரளவுக்கு நல்ல பேர் எடுத்துட்டோம். இப்போ எங்களுடைய பிரச்சனையே என்னென்னா அதை காப்பாற்ற வேண்டிதான். அதனால நான் நிறைய யோசிக்கிறேன். இப்போ சென்னைக்கு போகிறேன்லண்ணே, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு மாதமாக என் மைண்ட் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குண்ணே. அதுதான் நம்ம அதை யோசிக்கிறோமே தவிர சும்மா திடீர்னு போனோமா வந்தோமான்ல ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு தவசு பிள்ளையாக இருந்த இடத்துல இன்னைக்கு இப்போ கூட சொல்லணும்னா என்ன இருக்கு, சிவாலயா கேட்டரிங் அது எப்படி மாறுனுச்சு அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். இல்லைண்ணே, நான் வந்து சின்ன வயசில் கோச்சிக்கிட்டு தான் நான் போனேன். கோயம்புத்தூரில் டெக்ஸ்டூல் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி அந்த ராமகிருஷ்ணபுரத்தில் இருக்கும். அப்படி காந்திபுரத்துலேருந்து வந்தால் அப்போ அப்படி போகிறப்ப சிவா விலாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல். அப்போ பெரிய விலைன்னு அது, அதனால் நான் சாப்பிட்டதில்லை அந்த ஹோட்டலில். நம்ம ஏதாவது அந்த சாப்பாடு சம்மந்தமாக ஏதாவது ஒன்று பண்ணால் இந்த பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பயே தோணுச்சுண்ணே. அதுதான் இன்றைக்கி சிவாலயா கேட்டரிங். இந்த இடத்துல ஒரே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இப்போல்லாம் கல்யாண பத்திரிகையிலே வந்துடுது, இருந்தாலும் அப்படி ஹாலுக்குள்ளே நுழையிறப்ப எங்கேயாவது சிவாலயா கேட்டரிங்னு நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நம்பி சாப்பிட்லாங்க. பாயசமே மனுஷன் 7-8 வச்சுருக்காரு. அது கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம அப்படி உட்காந்துருப்போம்ல, எப்பா ஒரு 2 பந்தி முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த இவங்கள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஃப்ரீயாக போவோம் அப்படின்னு சொல்லி அப்போ அப்படியே ஒரு தட்டில் கொண்டாந்து ஒரு கப்பில் நீட்னா இளநீர் பாயசம்னு சொல்லி இவங்களே கொண்டாந்து சர்வ் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் இவர்கிட்ட ரொம்ப ஸ்பெஷல். ஒன்றும் சொல்ல போனால் கிண்டலாக சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். இவருடைய போர்டை பார்த்தா நம்ம போகிறப்ப டிஃபன் கெரியரை எடுத்துகிட்டு போயிடலாம், கொஞ்சம் பார்சலும் வாங்கிட்டு வந்தால் வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்மார்த்தமாக சமைக்கிறாரு. நான் விசாரித்த வகையில் இவரை பற்றி எல்லாருமே ரொம்ப பாராட்டி சொல்கிறப்ப கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் ஒரே ஒரு செய்தி, இவர் என்ன படிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் பார்த்த அந்த அன்னைக்கு பேசுனதாக இருக்கட்டும், கல்யாணத்தில் போய் அட்டன் பண்ணதாக இருக்கட்டும், அது நம்ப முடியல. ஆனால் உண்மையாக அவர் சொன்னது என்னென்னா, நீங்களே சொல்லுங்கண்ணே, நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க?
நான் 10வது படிச்சிருக்கேங்க.
நல்லா தெரியும்ல, 10வதுங்கிறது +2 கூட கிடையாது, அதுக்கு முன்னாடி உள்ளது, அவ்வளோதான் அவ்வளோதான் படிச்சிங்க.
இல்லை, 10வது தான் படிச்சேன். 10வது தான் படிச்சேன். ஆமாம் ஆமாம்.
பொண்ணே கொடுத்துருக்க மாட்டாங்களே?
பொண்ணு கொடுக்கறது யோசிச்சாங்க. அப்போ வந்து சமையல் இந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது, இந்த அளவுக்கு வருமானம் கிடையாது, ஒரு மரியாதைக்குரிய தொழிலாக அப்போ இல்லை 25 வருஷத்துக்கு முன்னாடியே.
சரி சரி.
அப்போ நான் பல பேர் யோசிச்சாங்க. ஆனால் நான் ஒன்றில் மட்டும் உறுதியாக இருந்தேன், நம்ம சமையல் வேலை தான் பார்க்கணும், இதை தான் ஜெயிக்கணுங்கிறத நான் உறுதியாக இருந்தேன்.
ஆ ஆ ஓ, 10வது தாங்க இந்த மனுஷன் படிச்சிருக்காரு. ஆனால் எம்பி அளவுக்கு நிறைய செய்தி தெரியுது. இவர் ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பார், அதில் எந்த மாற்றம் இல்லை. இவருக்கு டேட்டே கிடையாதுங்க. ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இவரது ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. இந்த மனுஷன் வெப்சைட்லாம் வச்சிருக்காரு, சொல்லவே இல்லை. அதனால நம்ம வீட்டில் இனிமேல் கல்யாணம்லாம் வந்தால் முதல்ல போய் இவர்கிட்ட டேட்டு வாங்கிக்கணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் தான் மண்டபம், அதுக்கப்புறம் தான் எல்லாம். அந்தளவுக்கு ரொம்ப உயர்வாக ரொம்ப நியாயமாக பண்ணிகிட்டு இருக்காரு. எனக்கு இந்த வீடியோ பேசுனதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா 3 மாதமாக நான் சர்வே பண்ணதில் எங்கேயுமே நான் சிந்திச்சது, அங்கே பார்த்தது, இவர் பேசுனது ஒன்று கூட மாறலை. இவர் நிச்சயமாக ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பார்.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
நன்றிங்க.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.